கோட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மதரே கடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க சார். அம்மாவை ஏறி விழுந்து அடிச்சிருக்காப்புல ஐயா kadambur raju. ஏன் இப்படி பண்ணிச்சு? அதுக்கு கொஞ்ச நாள் அறிவு இருக்கா? அரசியல்னா என்னன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? தலைக்கணத்துல அந்த அம்மா தாம் தூம்னு பல விஷயம் பண்ண போய் தான் இப்படி அதிமுக அழிஞ்சு போய் கிடக்கு. அதெல்லாம் இல்லாம பொறுமையா நிதானமா எங்க ஐயா பழனிசாமி மாதிரி கையாண்டு இருந்தா இந்நேரம் நாங்கெல்லாம் எங்க எப்படி இருந்திருப்போம் தெரியுமா? எங்களை கொண்டாந்து இப்படி பாலுங்கணத்துல தள்ளி விட்டு போயிடுச்சு அந்த அம்மா. அந்த அம்மா செஞ்சது ஒரு வரலாற்று பிழை, blunder mistake in the political history அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணே kadambur raju கண்ணை கசக்கி நின்றுருக்காப்புல அதிமுக பாசக கூட்டத்துல. உண்மையிலேயே அந்த அம்மா அதிமுகவை அழிச்சதுனாலதான் இன்னைக்கு உங்களால எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டுல நீங்க இருக்கீங்க. ஐயா சொல்ல வர்றது அதைத்தான். இவங்க அந்த அம்மா மட்டும் நேரத்துக்கு இருந்திருக்கணும் இருந்திருக்கணும் இருந்திருந்தா இதெல்லாம் எங்க இருக்கும்னே தெரியாது. ஒருவேளை இருந்து போர்வையை பொத்திக்கிட்டு ரகசியமா இப்படி பேசியிருந்தா கூட அந்த மீசை இருக்குல்ல மீசை, அதை ஒண்ணுன்னா கையாலேயே பிடிச்சி எடுத்திருக்கான் அந்த அம்மா. இதையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தான் அந்த அம்மா கடைசியில பாவம் சார், இந்த பாவம் போல. ஆனா இதெல்லாம் பேசிவிட்டு எப்படி இவங்க மறுபடியும் ஓட்டு கேட்கறதுக்காக போவாங்க அப்படின்றதுதான் எனக்கு உண்மையிலே புரிய மாட்டேங்குது. கேட்டாலும் போடுவாங்க. இதையெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் திமுக பேசியிருந்தா பரவாயில்ல சார், பாஜக பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அதிமுகவே அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு இப்ப அந்த மைண்ட் செட்டு ஃபுல்லா மெர்ஜ் ஆயிட்டாங்க, பாசகவே முழுசா மாறிட்டாங்கன்னு வைங்கல. இன்னும் பயங்கரமா சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி பேசினார்னு தெரியல kadambur ராஜன். ஐயா பழனிசாமியை சந்தோஷப்படுத்துறதுக்கா, அதாவது அம்மாவை காட்டிலும் அரசியல்ல ஐயா வந்து ஒரு படி மேல போயிட்டாரு அப்படின்னு ஐயா மனசை குளிர்ச்சி பண்றதுக்கா, இல்ல பாசக தான் அதிமுகவோட ஒரு பெட்டர் கம்பெனியன், அதிமுகவும் பாசகவும் ஒரு பயங்கரமான காம்போ அப்படின்னு சொல்லி பாசக மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கா, யாரு சந்தோஷப்படுத்துறதுக்கு பேசினாருன்னு தெரியல. ஆனா பேசிட்டார். அதிமுக பாசக ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்றத எக்ஸாக்ரேட் பண்ணி ஐயா பேசியிருந்தார். எப்படி இருக்கணும்னு பேசியிருந்தா பரவாயில்ல, எப்படியெல்லாம் இருந்தோம், அதாவது நாம ஏன் இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்தோம், நம்மளை பிரிச்சு விட்டது யாரு, நாம பிரிஞ்சிருக்க வேண்டிய கப்புலா என்ன, நம்ம ஒன்னா இருந்திருக்கு பதினேழு வருஷம் நம்மளோட அந்த வாழ்க்கையை வந்து வீணடிச்சது எங்க அம்மா தான், ஜெயலலிதா அம்மா தான். அந்த அம்மா மட்டும் அந்த வேலையை பார்க்காம இருந்திருந்தா நாமெல்லாம் வந்து இந்நேரம் வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்போம், நமக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகளே வந்திருக்காது. நைன்டீன் நைன்டி நைன்ல அந்த அம்மா ஒத்த ஓட்டில் வாஜ்பாயை தள்ளி விட்டுருச்சுல்ல. அதான் நைன்டீன் நைன்டி எயிட்ல அந்த அம்மா தான் வந்து கூட்டணி வைக்கிறாங்க, நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிக்குது, உள்ள போறாங்க, எல்லாம் பண்றாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட் அந்த அம்மா தான் கவுத்து விட்டாங்க. அவங்களால தான் வாஜ்பாய் கவர்மெண்ட் மேலே ஏறுனுச்சு, அவங்களால தான் வாஜ்பாய் கவர்மெண்ட் மறுபடியும் வழுக்கிக்கிட்டு கீழே வந்துச்சு. அதுவும் சுப்பிரமணிய சாமியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அந்த அம்மா இந்த மாதிரி வந்து பண்ணிருச்சு. அவங்களுக்கு சொந்தமா அறிவு இல்லை, அவங்களுக்கு இல்லாத அரசியல் திறன், அரசியல் ஆளுமை, அரசியல் அறிவு கடம்பூர் ராஜு அண்ணனுக்கு அப்படியே காதோரமா வலியுது போலயே. அது அந்த அம்மா ஒண்ணுமே இல்லை, அது முட்டாத்தனமான வேலைகளை தான் பார்த்துருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு கடம்பூர் ராஜு அண்ணன் பேசியிருக்காரு. அந்த அம்மா எதுக்காக அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்தா தெரியுமா? அந்த நேரத்துல அந்த அம்மாவுக்கு அந்த கூட்டணி ரொம்ப அவசியமா இருந்தது. ஏன் வந்தா தெரியுமா? கேட்டது எதுவுமே இப்ப கொடுக்குற மாதிரியே ஒன்னத்தையும் கொடுக்க மாட்டேன்னு. இப்ப ஐயா பழனிசாமி இருந்தார்ல, ஒரு மூணு வருஷம் இருந்தாப்புல இல்ல, நாலு நாலு வருஷம் இருந்தாப்புல இல்ல, அந்த நாலு வருஷத்துக்கு ஒன்னத்தையுமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனா இருந்தாலும் எனக்கு பதவி மட்டும் இருந்தா போதும், அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசாம இருந்தாரு. அப்படி இருக்கிறதுக்கு அந்த அம்மா என்ன பழனிசாமி அம்மாவா? இல்ல தெரியாம தான் கேட்குறாங்க. இல்ல அடிச்சு புடிச்சு இந்த பதவியெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு கட்சியும் தமிழ்நாட்டும் தான் முக்கியம், என் ஸ்டேட்டும் தான் முக்கியம், என் மக்கள் தான் முக்கியம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஐயா வந்து ஐயா இது ஜெயலலிதா அம்மாவா? யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா அன்னைக்கு கேட்ட ரிக்வஸ்ட் ஒன்றும் இல்லை, மினிஸ்ட்ரியில இடம் கேட்டிருக்காங்க. மினிஸ்ட்ரியில இடம் கேட்டிருக்கு. அந்த அம்மாவோட சப்போர்ட்ல தான் அந்த கவர்மெண்ட் தாங்கி பிடிச்சி நிற்குது. எப்படி இப்போ நிதிஷ்குமார் ஐயாவும், நிதிஷ்குமார் ஐயா அப்போ ஃபார்ம் பண்ணப்போ இருந்தாப்புல இருபத்தி நாலுல, சந்திரபாபு நாயுடு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி மோடி ஐயாவை சாயாம பிடிச்சி விட்டு உட்கார்ந்துருக்காலோ அதே மாதிரி ஒத்த ஆளா ஆல் ஓவர் இந்தியா பூரா தெரியும் அந்த அம்மானால தான் கவர்மெண்ட் நிற்குது.
அந்த அம்மா இல்லைன்னா வாஜ்பாய் ஆட்டம் நொண்டி தான் ஆடணும். அந்த கவர்மெண்ட் நிற்க ஓட முடியாது, படுத்துறோம். அந்த அம்மா கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இத்தனைக்கு அந்த அம்மாவுக்காக எதுவும் கேட்கல, என் ஆளுக்கு மினிஸ்ட்ரி பதவி கொடு, ஃபினான்ஸ் மினிஸ்டர்ல ஏதாச்சும் ஒரு பதவியை கொடு, எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் ஏறி உட்கார்ந்ததுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்க மாட்டு இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டீ பார்ட்டியில் டீ பார்ட்டியில் நடந்தது தான், ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நாள் கேப்பில் நடந்தது தான். Fourth July nineteen ninety nine அந்த அம்மா மெரினால ஒரு விஷயம் சொன்னதான், ஒரு கூட்டத்தை போட்டு, என்னோட இஸ்லாமிய நண்பர்களுக்கு நான் ஒரு உறுதிமொழி தர்றேன், உறுதிமொழி தரேன், உத்தரவாதம் தர்றேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தப்பை பண்ணிட்டேன், பாஸ்ட்ல நான் அதை பண்ணிட்டேன், பாஜகவோட கூட்டணி வச்சேன், தப்பு தான், அந்த தப்பை நான் ஒத்துக்கிறேன், நான் அந்த தப்பை நான் ஒத்துக்கிறேன். நான் மனசார அந்த அம்மா, அதாவது அந்த அதாவது அந்த லீடிங், அந்த குவாலிட்டி, லீடர்ஷிப் குவாலிட்டி, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்றது இதுதான். இதை நான் செஞ்சேன், சரியா செஞ்சேன்னு சொல்றதை விட இதையும் நான் செஞ்சேன், தப்பா செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்கான அந்த தைரியம் வேணும், ஒத்துக்கிற தைரியம் வேணும். அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இனிமே எக்காரணத்தை முதற்கொண்டும் இவங்களை நான் உள்ளேயே விட மாட்டேன். அதனால தான் பதினாலு தேர்தல் அப்ப லேடியா மோடியான்ற அந்த வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா அங்கேருந்து வந்ததுதான். நீ இந்தியா பூரா ராசாவா இருக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ள உன்னால ஒன்னும் ஆட்ட முடியாது. அந்த கட்சியை பார்த்து சொன்னாங்க, இங்க இங்க எப்பயுமே நாங்க தான், அதாவது ஒண்ணு திமுக இல்ல அதிமுக. அதுல அந்த அம்மா ரொம்ப தெளிவா இருந்தாங்க. வேற எவனும் இதுக்குள்ள வந்து நடுவுல பூந்து நாட்டாமையெல்லாம் பண்ண முடியாது, டபக்குன்னு மேலெல்லாம் இருந்துச்சு வளர்ந்துடலாம் முடியாது. நாங்க இருக்கிற வரைக்கும் வேற யாரும் உள்ள வர முடியாது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டோட பாலிடிக்ஸ் அப்படி. அந்த ஹிஸ்டோரியை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிள் மெஜாரிட்டி, அதாவது சிங்க சிங்கிளாக தான் வரும்பாங்கல்ல, அந்த மாதிரி தனியா எவன் வர்றானோ அவனைத்தான் தலைவனா எடுத்துப்பாங்க. இது வரைக்கும் இங்கே அதுதான் நடந்திருக்கு. அது ஏப்பா அந்த மற்ற இந்தியா பூரா வந்து கூட்டணி ஆட்சின்றது ரொம்ப கேஷுவலாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இங்க எப்ப அந்த மாதிரி கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அது அடி வாங்கும். அது எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அது அடி வாங்கும். அது மக்களுக்கு பிடிக்காது. அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று, அவங்களுக்கு எவன் அவன் கூட சண்டை போட்டு வேணுன்றதை வாங்குறான் அப்படின்றத பார்ப்பாங்க. இன்னொன்று, இங்க செய்யறேன்னு சொன்னதை யார் யாரு செய்யறா, ரெண்டே விஷயம்தான். இதே ஒரு கூட்டணி கவர்மெண்ட் இருந்தால் எதையுமே முழுசா உங்களால பண்ண முடியாது. ஒருத்தன் வேணுமா, ஒருத்தன் வேணாமா, ஒருத்தன் பண்ணணும்பா, ஒருத்தன் பண்ணக்கூடாதும்பா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராம ரொம்ப சிம்பிள் சார். ஒத்த ஆள் அந்த தலை ஒன்னா இருந்தா அந்த தலை சொல்றதை எல்லாம் கேட்கும்.
ரெண்டு மூணு தலையா இருந்தா அதான் ரெட்டை மாட்டு வண்டியை ஓட்டுறது எவ்வளவு கஷ்டம். ஒரு மாடு இன்னொரு பக்கம் போச்சு, இன்னொரு மாடு இன்னொரு பக்கம் போச்சுன்னா அந்த வண்டியை ஓட்டுறது எவ்வளவு கஷ்டம். அதே மாதிரிதான் அதுக்காகத்தான் இங்கே அந்த மாதிரியான ஒரு கொலேஷன் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது, இனிமே வரப்போறதும் கிடையாது. அப்படி வர்ற மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா அதை ஆரம்பத்துல அடிச்சு நொறுக்கிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அது மேலேயே எலும்பாது, அது வந்து ஏறி உட்கா எலும்பவே முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. அது இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப இருக்க கூட்டணியை பத்தி பேசவே இல்லை, நல்லா பேசுங்க. ஏன்னா ஐயா பழனிசாமி கதர்றாப்புல, இல்லைங்க நாங்க அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டோம், நீங்க நம்புங்க, கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இங்க வேலை, நாங்க எந்த வாக்குறுதியுமே கொடுக்கலைங்க, அவங்க எல்லாம் உள்ளேயே வரமாட்டாங்க, அமைச்சரவையில அவங்களுக்கு எந்த இடமும் கிடையாது, அதிமுக மட்டும்தான். ஐயா சொன்னாலும் அவங்க, அதாவது ஐயா சொல்றதை கேட்கிற இடத்துல ஐயா உட்கார்ந்துருந்தா பரவாயில்ல. ஆனா ஐயா வந்து இவங்க இங்க உட்கார்ந்துருந்தா ஐயா தரையில உட்கார்ந்து இருக்க முடியாது. சொல்றதை கேட்டு பேசாம நோட்ஸ் எடுக்கிற ஆளா மட்டும்தானே ஐயா இருக்கிறாப்புல. ஆஹ் வேற எதுவும் வேணுமாங்க யாரும் எடுப்பாங்க இல்ல, அந்த மாதிரிதான் இருக்கிறாப்புல. அதனால ஐயாவோட பேச்சு, அந்த சாதுரியங்கள், ராஜதந்திரங்கள் அதெல்லாம் எடுபடுமான்னு கேட்டீங்கன்னா போனாதான் தெரியும். ஒருவேளை மக்கள் மனசும் மாறலாம். சரி ஒரு முறை இதை போட்டு தான் பார்ப்போமே, இந்த காம்போ எப்படி இருக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் அவுட் ஆன ஒரு காம்போ. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவங்களோட சரிவு எதுக்காக? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏடிஎம்கே வாங்கினது கிட்டத்தட்ட நாற்பது புள்ளி நாற்பது புள்ளி அஞ்சுன்னு நினைக்கிறேன். தனியா அந்த மாதிரி நூத்தி முப்பத்தாறு சீட்டை எவ்வளவு ஜெயிச்சிச்சு தனியா நின்று. இப்போ உங்ககிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க? ஏன் போச்சு? அவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனியை உருவாக்கி உங்க கையில கொடுத்துட்டு போனா கடைசியில கம்பெனி நட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, சங்கமே அபராதத்துல ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி ஆகி போச்சு. இன்னும் போக போக இந்த எலெக்ஷன்ல என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்ப எடுத்திருக்கிறத விட நீங்க அம்மா இடத்துக்கு நீங்க போய் நிக்க வேண்டாம். அந்த அறுபத்தாறுல இருந்து மேல ஏறி கொஞ்சம் ஒரு எழுபது, ஒரு பேச்சுக்கு எழுபது, அதுவே ஐயா எடப்பாடியாரு ஒரு பெரிய அரசியல்வாதி தான் நிரூபிக்கிறதுக்கான ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அப்பதான் நம்புவாங்க, பரவாயில்லப்பா மனுஷன் இவ்வளவு தூரம் ஆக்டிவாவே இல்லை, படுத்தே கிடந்தாப்புல நாலு வருஷம், உள்ள இருக்க பிரச்சனையே பெரும் பிரச்சனை, அதை தீர்க்கறதுக்கு அவருக்கு டைம் இல்லாம போச்சு. இருந்தாலும் இப்ப மக்கள் அவரை நம்புறாங்க, அவரை ஒரு தலைவரா. நீங்க எப்ப தெரியுமா தலைவராகலாம்? கட்சிக்கு தலைவராட்ட தலைவராயிட முடியாது. எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு மக்கள் உங்களை நம்பி இவர் ஒரு நல்ல மனுஷன்ப்பா, இவரால் இதெல்லாம் செய்ய முடியும்பா அப்படின்னு மக்கள் என்னைக்கு உங்க மேல நம்பிக்கை வைக்கிறானோ அன்னைக்கு தான் நம்ம தலைவர், மக்கள் தலைவர். பட்டத்தை எவ்வளவு வேணாலும் நம்ம பக்கத்துல போட்டுக்கலாம், ஆனா அந்த பட்டம் ஒரிஜினலா இருக்கணும்ல, அதுக்கு வேல்யூபிளா இருக்கணும்ல.
இப்ப பவர் ஸ்டாருன்னு பேரு போட்டு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாப்புல, சீனிவாசன் அவர் பேரு அப்படித்தான் நினைக்கிறேன். அவர் ப அவர் பேரு போட்டதுனால பவர் இந்த பவர் ஸ்டார் அந்த பவர் ஸ்டார் ஆயிட முடியுமா? எங்க இப்ப அத அதை ஜெயலலிதா ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போறாங்க. ஜெயலலிதா தப்பு பண்ணிட்டாங்க, அந்த தப்பை இனிமே இவர் இங்க பண்ணக்கூடாது. ஜெயலலிதா அதோட இன்னொன்னு பண்ணாங்க தெரியுமா? வாஜ்பாய் கவுந்ததுக்கு காரணம் ஜெயலலிதா மட்டும் கிடையாது. அந்த நேரத்துல மாயாவதி ஆக்சுவலி பா இவங்க பாஜக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. கடைசி வரைக்கும் அந்த பிஎஸ்பி பார்ட்டி வந்து வெளியில போகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தாங்க. ஆனா கரெக்டா அந்த ஓட்டு போற சமயத்துல எந்திரிச்சு நாங்க இவங்களுக்கு ஆப்போசிட்டா போறோம்ட்டாங்க. அந்த இடத்துல தான் ஜெயலலிதா அம்மாவோட ராஜதந்திரம் இருக்கு. அதுதான் ராஜதந்திரம், நம்ம பண்ணதெல்லாம் கிடையாது. சோனியா காந்தியா சொல்லியிருக்காங்க, இந்த அம்மாவை ஒரு பர்சனலா நல்லா நம்பலாம், ஆனா ஒரு பொலிட்டீஷியனை இந்த அம்மாவை நம்புறது ரொம்ப டேஞ்சரு, பயங்கரமான ஆளு. அதே மாதிரிதான் ஐயா கருணாநிதியும். அவங்களுக்குள்ள அந்த அரசியல் திறமை அசால்ட்டா நம்ம இன்னைக்கு எல்லாரையும் பேசிட்டு போயிடுறோம். அவங்கள பத்தி அவங்க செஞ்சது, அவங்க செய்ய நினைச்சது, செஞ்சு காமிச்சது, இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி. வெறும் பதவியை புடிச்சுக்கிட்டு தொங்குறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் இல்லை சார். அவங்க கலைஞரும் சரி அம்மாவும் சரி, அதுக்காக கிடையாது. இங்க அதான் அந்த பவர் சென்ட்ரிக்ல அவங்க இருக்கிறப்போ அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அதை அவங்க வாங்கி செஞ்சாங்க. அதாவது என்ன உரிமை அதிகாரத்தோட கேட்டு வாங்கினாங்க, கெஞ்சி வாங்கலை, எங்கேயும் அதிகாரத்தோட கேட்டு வாங்கினாங்க. அது இல்லாம இப்ப அவருக்கு இந்த அதனால தான் அந்த அம்மா பண்ண அந்த நைன்டி நைன் நைன்டி நைன்ல பண்ணதுனால தான் பதினேழு வருஷம் திமுக இங்க சென்ட்ரல்ல உட்காந்துச்சு. அது அவங்களோட அரசியல், அது அவங்க அதுதான் அவங்க அதுதான் சார் அரசியல். வேற என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த பாஜக கூட கூட்டணி வச்சதுனால எங்களுக்கு வந்து பவர் வந்து நிறைய கூடிருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இத்தனை வருஷம் என்ன இவங்கெல்லாம் அரசியல்ல இருந்தா தெரிஞ்சு போற இப்ப ரிசல்ட். இவங்களோட எல்லா கால்குலேஷன்ஸும் இப்ப கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரப்போற எலெக்ஷன்ல தெரிஞ்சு போயிடும். ஒரு வேளை அந்த அறுபத்தாறு கீழே இறங்கி ஐம்பதுன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப சொல்லுவீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல நாடாளுமன்ற எலெக்ஷன்ல சொன்னாங்கல்ல, பாசக பாசக தான் எங்களா அவங்களால தான் எல்லாம் போச்சு, இல்லாட்டி என்னையெல்லாம் வந்து யாராச்சும் ஜெயிச்சிருக்க தோக்கடிச்சிருக்க முடியுமா? ஜெ ஜெயக்குமாரன் சொன்னாப்புலையே, என் ஏரியாவில் என்னை மாரி எவனாச்சும் வந்திருப்பானா, இவங்களால தான் எல்லாத்தையும் நாங்கள் இழந்தோம். அதை மறுபடியும் சொல்லுவீங்களா என்ன? இல்லை, இப்போ உங்க சௌரியத்துக்கு உங்களோட ஆதாயத்துக்கு நீங்க யாரை போட்டு அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா கடைசியில வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிறதும் பாங்க பத்தியெல்லாம் அதைத்தான் செஞ்சிருக்காங்க. இத்தனை நாள் ஆப்போசிட்ல இருக்கவங்க தான் அம்மாவை திட்டிகிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அவங்களே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். நன்றி.